அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வந்து மக்களுக்கு பல நல்ல திட்டங்களையும் கொடுப்போம் என்பதை இந்த அம்மாவின் நினைவு நாளில் சொல்லிக் கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, திமுக என்ற தீய சக்தி அப்படின்னு எங்க இருவரும் தலைவர்களும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு காரணம் வேற எதுவும் இல்ல, மக்களுக்கு சொல்றதை எதையுமே செய்யறது இல்லை. அந்த ஒரு காரணத்தினாலதான் அந்த இயக்கத்தை நாங்க அப்படி சொல்லிட்டு இருக்கோம், இப்பயும் சொல்லிட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 2-3 நாள் நான் வந்து விழுப்புரம் மாவட்டம் இங்கெல்லாம் போயிட்டு வந்தேன். மக்களுக்காக எதுவுமே இந்த அரசாங்கம் செய்யவில்லை. வாயால் பேசுகிறார்களே தவிர எந்தவித வேலையும் நடக்கவில்லை. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னாக்க, நீர்நிலைகளை எல்லாம் சரி செய்யவே இல்லை. சரி செய்யறதா சொல்லி டெண்டர்கள்லாம் விடப்படுது. அதுல வந்து பாதி பேரு செஞ்சதா சொல்லி கணக்கை கொடுத்துட்டு போயிடுறாங்க. பாதி பேர் வந்து டெண்டரை விடாம தடுத்து நிறுத்திடுறாங்க. போட்டியில் யாருக்கு போட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக காரர்களுக்கு இடையே உள்ள போட்டியில அதையும் நிறுத்திடுறாங்க. இதனால இன்னைக்கு யாரு பாதிக்கப்படுறாங்க? பொதுமக்கள், அது குறிப்பா ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இதை நான் நேரடியா போய் பார்த்துட்டு வந்ததுனாலதான் நான் இதை சொல்றேன். முழங்கால் தண்ணியில நிக்கிறாங்க. குடும்பங்கள்ல உள்ள சுட்டு புட்டு சாமான்லாம் போயிடுச்சு, எல்லாம் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போயிட்டு. இந்த அரசாங்கம் என்ன செய்யுது? அம்மா உணவகம்னு வச்சு அம்மா கொடுத்தவங்க தாலிக்கு தங்கம் அம்மா கொடுத்தாங்க, எல்லாத்தையும் நிறுத்திட்டு சாப்பாடு போடுறத கூட நிறுத்திடுச்சு. அதே போல அந்த மாவட்டங்கள்ல எல்லாம் சொல்றாங்க, யாருமே இந்த பக்கம் வந்து பார்க்கல, சென்னையில இருந்து நீங்க ஒரு ஆள் தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் போகணும்னா அம்மாவுடைய ஆட்சி வந்தால்தான் மக்கள் நல்லபடியா வாழ முடியும் அப்படிங்கிற நிலைமை இப்ப இந்த 4 ஆண்டு காலத்துல எல்லா மக்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால ஒரு 26ல நிச்சயமா ஆட்சி மாற்றம் ஏற்படும். தமிழக மக்கள் எங்களோட இருக்காங்க. நிச்சயமா அவர்களுடைய ஆட்சியாவே தான் இங்க நடத்துவோமே ஒழிய தனிப்பட்ட ஒருத்தருக்காகலாம் நடத்த மாட்டோம் ஆட்சி. அந்த முறையே எங்களுக்கு தெரியாது. இதான் ஒண்ணு. இப்ப நான் கிளம்பி வரும்போது தகவல் கிடைச்சிது, பல்லாவரத்துல கழிவு நீர் குடிதண்ணீர்ல கலந்து எல்லாரும் சாப்பிட்டுருக்காங்க, தண்ணி தாகத்துக்கு பருகிருக்காங்க. அதுல வந்து திருவேதி, வரலட்சுமி, மோகனரங்கம் அப்படிங்கிறவங்க இறந்து போயிருக்காங்க மருத்துவமனையில. இன்னும் 30 பேருக்கு மேல இங்க அட்மிட் ஆகியிருக்காங்க. அதுல 4-5 பேரு உயிருக்கு போராடிட்டு இருக்காங்கிற தகவலும் வந்துச்சு. இந்த ஆட்சி பாத்தீங்கன்னா சென்னையில மெட்ரோ வாட்டர், மாநகரத்துக்கு குடிநீர் வழங்கும், இதுக்குன்னு ஒரு துறையே இருக்கு, ஒரு அலுவலகம் இருக்கு. ஏன் உங்களுக்கு தெரியுது இல்ல, தண்ணி வந்து கலந்து கழிவு நீரோட வருதுன்னு தெரியுது இல்ல? உடனடியா நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? அந்த ஏரியா பல்லாவரம் இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட இடங்கள்ல மெட்ரோ வாட்டர்ல இருந்தே, சென்னை குடிநீர் வாரியத்திலிருந்தே லாரிகள்ல போர்வெல் தண்ணியை எடுத்து கொண்டு வந்து ஒவ்வொரு லாரிய அந்த இடத்துல நிறுத்தி இருந்தால் அவங்க அதுல தண்ணி குடிக்கிறதுக்கு உபயோகப்படுத்திருப்பாங்க. இன்னைக்கு இத்தனை உயிர் பலி ஏற்பட்டிருக்காது. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இந்த திமுக அரசாங்கத்தினால உயிர் பலி, உயிர் சேதாரம் வேற வருது.
உட்காருண்ணா, ஒரு மடியில தானே உட்காரணும்.
இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஆட்சி நடத்த தெரியல. அதிகாரத்தை எந்த அளவுக்கு துஷ்பிரயோகம் பண்ணணும்னு திமுக காரவங்க இருக்காங்களே ஒழிய ஆட்சி அதிகாரத்தை ஒழுங்கா செய்யாம இருக்கிறதுனாலதான் இப்ப வர்றப்ப கூட இந்த 3 சாவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இந்த அரசாங்கம் இப்ப கூட நான் சொல்லிட்டேன், இந்த பல்லாவரம் இந்த சைட்லாம் சொல்றேன். அதே போல வந்து வெளியூர்கள்ல மாவட்ட தலைநகரங்கள்லாம் நகராட்சி அங்கிருந்து தண்ணி லாரிகள்ல கொண்டு போய் வச்சு முதல்ல குடி தண்ணியை கொடுக்கறதுக்கு வழியை பாருங்க. அப்புறம் விழுப்புரம் பக்கத்துல இருளர் காலனிக்கெல்லாம் போனோம். அங்க வந்து அவங்க படிச்ச சர்டிபிகேட்டு, முக்கிய தஸ்தாவேஜுகள்லாம் வந்து தண்ணியோட போயிருக்கு, கொஞ்சம் நனைஞ்சு போயிடுச்சு முழு. என்னையே அழைச்சு கொண்டு காட்டுறாங்க. கொஞ்சம் வெயில் வந்திருக்கு, எல்லாம் பாயில எடுத்து போட்டு காய வச்சிருக்கு. அதனால இந்த அரசாங்கத்துல மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனம் எடுத்து முதலமைச்சரும் கவனம் எடுக்கணும். அந்த மாதிரி அவங்களுடைய தஸ்தாவேஜுகள் எதுவா இருந்தாலும் போயிருக்கணும்னா அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆபீசரை போட்டு அவங்களுக்கு திரும்ப அதை புதுப்பிச்சு கொடுக்கணுங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன்.
நடிகர் விஜய் அவர்கள் களத்துக்கு போகல அப்படின்னு சொல்லி விமர்சனம் வைக்கிறாங்க.
அதனாலதானப்பா 26ல எங்க ஆட்சி வருதுன்னு சொல்றேன்.
கையெடு.
அத பாருங்க.
இல்ல, மீண்டும் தேர்தல் அரசியலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு.
அரசியல் இருந்து ஒதுங்கி மீண்டும் தேர்தல் அரசியலுக்கு நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? ஆட்சியே அம்மாவோட தான். நான் தான் கொண்டு வர போறேன், பார்த்துட்டே இருங்க.